இது வந்து perandai. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கணு கணுவாக இருக்குது பாருங்க, கணு கணுவாக இருக்கா? இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது.
ம்.
இது இது வந்து எலும்புக்கு, கை கால் வலி, முத மூட்டு வலி இதுக்கெல்லாம் நல்லது.
ஆ.
இது வாரத்துக்கு ஒரு தடவை துவையலோ இல்லை குழம்போ வச்சு சாப்பிடலாம், நல்லது.
ம்.
அதனால நாங்கள் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். இந்த perandai குழம்பு கருவாடு போட்டால் நல்லாயிருக்கும்.
ம். இந்த குழம்புல.
ஆ கருவாடு பிடிக்கிறவங்க கருவாடு போட்டுக்கலாம், இல்லாட்டி கருவாடு சாப்பிடாதவங்க அப்படியே சும்மாவே வச்சுக்கிறலாம்.
ம்.
வச்சுக்கிட்டு ஒரு காய் பொரியல் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம்.
ஆ.
வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா இது ரொம்ப.
நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல?
இந்த லீஃப் எல்லாம் இந்த இந்த லீஃப் எல்லாம்
ஆ இப்போ தான் பறித்தோம், கொஞ்சம் நேரம் ஆச்சு.
ம், ம்.
கொடியில் இருந்துச்சு,
பாருங்க,
ஆ.
அதோட சரி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு போய் பறிச்சுக்கிட்டு வந்தேன்.
ஆ.
பேர் perandai. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆ. எதுக்கு நல்லது?
கால் வலிக்கு, மூட்டு வலிக்கு.
ம்.